வாங்க இன்றைக்கி சூப்பராக சிம்பிளாக தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. தக்காளி பிரியாணின்னு கூட சொல்லலாம். வெஜிடபிள்ஸ் இல்லாத டைமில் டெஃபினட்டாக நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். நான் வந்து இதுக்கு பாஸ்மதி ரைஸ் லூஸில் தான் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு மூணு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, பச்சை மிளகா அதை மட்டும் எடுத்துக்கலாம். அதை க்ளீன் பண்ணி உரித்து வச்சுக்கலாம். இந்த குக்கரை அடுப்பில் வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஏன்னா நெய் கொஞ்சம் ஆட் பண்ணால் டேஸ்ட் வந்து சூப்பராக வரும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு, பட்டை, கொஞ்சம் கிராம்பு போட்டுடலாம். இது வந்து ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்கு. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் கீறி விட்டு போட்டிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி சாதத்துக்கு நீங்கள் பூண்டை முழுசாக போட்டு செஞ்சினிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த பூண்டு வந்து அந்த சாதத்தோடையே வெந்து வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பெரிய பூண்டு தான் எடுத்திருக்கேன். ஒரு கை பூண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா இந்த எண்ணெயில் வதங்கட்டும். பூண்டு இந்த இடத்துலையே பாதி வெந்துடும். அப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு நாலு போட்டுக்கோங்க. ஓரளவுக்கு மீடியம் சைஸ்னால் மூணு போதும். சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து இந்த தோல் பிடிக்காது அப்படிங்கிறதுனால அரைச்சிட்டு போடுவாங்க, அப்படியும் செய்யலாம். பட் எனக்கு வந்து இந்த தக்காளி சாதத்தில் கொஞ்சம் அங்கங்கே தக்காளி தோல் இருந்ததுனா தான் நல்லாயிருக்கும். அதனால நான் தோலோடு அப்படியே கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு அளவாக போடுங்க. நம்ம இந்த தக்காளி வெங்காயம் இதுக்கு அப்புறம் ரைஸ்க்கும் சேர்த்தே நம்ம கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். உப்பும் மஞ்சத்தூளும் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சீக்கிரமாக வதங்கிரும் தக்காளி. அதுக்கப்புறம் கொஞ்சமாக red chilli powder போடுறேன். இது வந்து இன்னொரு பச்சை மிளகாய் சேர்த்து போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வணக்கி விடுங்க.
இது நல்லா அந்த எண்ணெயில் வதங்கி இந்த அளவுக்கு வந்தால் போதும். நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். இது வந்து நீங்கள் ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வச்சா வேகுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இது லூஸில் வாங்கியிருக்கேன் இந்த ரைஸு, அதனால் ஒன் is to two தண்ணி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும், நம்ம சாப்பாட்டு அரிசி மாதிரியே. இந்த இடத்துல வந்து நான் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் வந்து புளிக்காமல் இருக்கணும். புளிக்காத தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் போடுறதுனால சாதம் நல்லா சாஃப்டாக வெந்துடும். நல்லா பாருங்கள், கொதி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நான் ஏற்கனவே அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். நம்ம செய்ய ஆரம்பிக்கும்போது நான் அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சேன். இந்த இந்த டைம் வரைக்கும் அது ஊறிட்டுருக்கு. எப்படியும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறியிருக்கும். நான் மூணு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றியிருந்தேன். நல்லா ரைஸ் எடுத்து போட்டுட்டு லைட்டாக அப்படி கிளறி விடுங்க. நீங்கள் இந்த இடத்துல வந்து கிளறுனா ஒன்றும் ஆகாது. ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ரொம்ப கிளறக்கூடாது, ரைஸ் வந்து அப்புறம் உடைய ஆரம்பிச்சிரும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா திக்காகி இந்த கஞ்சி வந்து தடிச்சு வரும் இல்லையா, ரைஸ் வந்து நல்லா வெளியில் தெரிகிற அளவுக்கு வரும். அப்போ தான் நம்ம குக்கரை போட்டு மூடி வைக்கணும். நான் எப்பயுமே இந்த மாதிரி பிரியாணி எல்லாம் செய்யும்போது குக்கரை மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்துருவேன். ஏன்னா அதை சாப்பிடும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். எப்படியும் இது வரைக்கும் வெந்ததுலேயே அந்த காரம்லாம் இறங்கியிருக்கும். பொரியல்லாம் செய்யும்போது கூட நான் பச்சை மிளகாய் போட்டேன்னா தேங்காய் போடுறதுக்கு முன்னாடி அதை எடுத்துருவேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓரளவுக்கு ரைஸ் வந்து உங்களுக்கு மேலே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் குக்கரை மூடி வச்சுருங்க. ஒரே ஒரு விசில் தான் விட்டேன் நான். நல்லா விசில் இறங்கினதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணுங்கள். தக்காளி சாதம் கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. ஏன்னா நான் கொஞ்சம் தண்ணி இருக்கும்போதே குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் விட்டுட்டேன். தண்ணி ரொம்ப தடித்து போய் ரைஸ் வெந்து போனதுக்கப்புறம் நீங்கள் குக்கரை மூடினீங்கன்னா கண்டிப்பாக வந்து அடியில் அடி பிடிச்சிரும். அதனால் நான் சொன்ன ஸ்டேஜ்லேயே நீங்கள் மூடி வச்சுருங்க. ரொம்ப ஈஸியான டிஷ் இது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.